உன்னோட ஆளுங்க உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம். அங்க பாருங்கண்ணா.
யாரா நீ திடீர்னு வர்ற?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
விஜய் மட்டும் இல்ல, விஜய கூட யாரு இருக்காங்களோ அத்தனை பேரும் ஜெயிப்பாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இந்த பொங்கல் வாரிசு பொங்கல் தான், கண்டிப்பா நல்லா ஓடும். Okay, super super. Thalapathy Thalapathy Thalapathy.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
உங்க விஜய், உங்க விஜய் நாளைக்கு களத்துல இறங்குறாரு. தமிழக வெற்றி கழகம் இளைய தளபதி விஜய் எங்க அண்ணன் சும்மா கிடையாது. இங்க
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்றேன்.
அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரே ஒரு கவலை, அண்ணே நான் ஒரு பலூன் விட்டனே, அந்த பலூனை வந்து எப்படியாவது வாங்கி கொடுண்ணே அப்படின்னாரு. பலூனு தானடா விட்டுட்டு போயேன்டா அப்படின்ன. பலூனு சாதா பலூனா இருந்தா விட்டுருப்பனே, என்னுடைய தலைவருடைய படத்தை போட்டிருந்த பலூனை எடுத்துன்னு போலீஸ் போயிட்டாங்கண்ணே, அந்த பலூனை கொஞ்சம் வாங்கி கொடுக்கணும்னு அப்படின்னாரு. அதுக்குதான் நம்மளுடைய வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறாங்கல்லடா, எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னா. இல்ல இல்லைண்ணா, எனக்கு என் தலைவருடைய அந்த பலூனை எனக்கு உடனே வாங்கி கொடுன்னு கேட்டக்கூடிய ஒரு உண்மையான தொண்டன் கே.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது, என்ன பண்றது? ஐயோ.
தமிழ்நாட்டோட சட்டமன்றத்துல நம்மளோட சுதந்திரம் கிடைச்சு தமிழ்நாட்டோட சட்டமன்றத்துல முதல் முதல்ல ஒரு பெண்மணியோட கால் தடங்கள் பதிக்கப்பட்டது அப்படின்னா அது நம்ம அஞ்சலை அம்மாவோட கால் தடங்களா தான் இருக்கும்.
Wait a minute. Who are you?
Rukmani Lakshmipathi உப்பு சத்தியாகிரகத்தில் சிறை சென்ற முதல் பெண், விடுதலைக்கு முந்தைய தமிழக அமைச்சரவையில் இடம்பெற்ற முதல் பெண் மற்றும் தமிழகத்தின் முதல் பெண் சபாநாயகர்.
தமிழ்நாட்டோட சட்டமன்றத்துல நம்மளோட சுதந்திரம் கிடைச்சு தமிழ்நாட்டோட சட்டமன்றத்துல முதல் முதல்ல ஒரு பெண்மணியோட கால் தடங்கள் பதிக்கப்பட்டது அப்படின்னா அது நம்ம அஞ்சலை அம்மாவோட கால் தடங்களா தான் இருக்கும்.
வர நிறுத்துற அவனை, பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும்
இருக்கிற நிர்வாகிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து தளபதியை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அவர் கையாலேயே மோரெல்லாம் ஊற்றி டம்ளர் எடுத்து கையில கொடுப்பாங்க. நான் ஒரு ஒரு தடவை அந்த மீட்டிங்ல டம்ளர் வாங்கி வைப்பேன். அந்த டம்ளர் பார்த்தா கிடைக்காது, காணா போயிருக்கும். என்னன்னு பார்த்தா தலைவா கோச்சிக்காத, என் தலைவன் கையில புடிச்சு அந்த டம்ளரை கொடுத்தாரு, அதனால
தளபதி தளபதி
அந்த டம்ளரை நான் எடுத்துக்கினேன் அப்படின்னு. ஏன்னா அண்ணா பத்தாயிரம் ரூபா ஒன்னாலும் நான் பணம் கொடுத்துட்றேன், அந்த டம்ளர் வரைக்கும் கேட்காதனன்னு சொல்லக்கூடியவங்க தான் எங்களுடைய நிர்வாகிகள்.
முப்பது வருஷமா கட்சியில இருக்கிறவன் நானு முந்தா நேரத்து வந்து கட்சியில சேர்ந்து கட்சிக்கு போறேன்னு கையை வச்சா என்னடா அர்த்தம்?
அட வேறப்பா சண்டை போட்டுக்கிறீங்க.
அதுக்காக அவன் உரிமை எப்படி நான் விட்டு கொடுக்க முடியும்? இவனை எல்லாம் கட்சியில வைக்க
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், சூத்த தடுக்க முடியாது. அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், சூத்த தடுக்க முடியாது.
நீங்களே காமெடி பண்ணிட்டு அப்புறம் நான் எதுக்குடா?
டேய், இந்த அஞ்சாவது வாரம் அழிச்சு போடா. பேசிக்கிட்டு வாயில அடிக்கிறீங்களா? டேய், டேய், அளவாடா இருக்கே. டேய், டேய், வேணாம்.
எங்களுக்கு பெண்களுக்கு ஒதுக்கி கொடுத்திருக்காரு. பொதுவா அரசியல்னாலே பெண்கள் இருப்பாங்க. ஆனா எந்த ஒரு மீட்டிங்கும் சரி பொதுக்கூட்டத்திலும் சரி அந்த அளவுக்கு ஈடுபாடா கலந்துக்க மாட்டாங்க. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க கிராமத்திலயும் சரி எங்க ஊர்லயும் சரி அரசியல்னா ஒரு சாக்கடை, அது குடும்பத்து பொண்களை போகவே கூடாதுன்னு அப்படி சொல்லிதான் வளர்த்தாங்க. அப்படி இருந்தும் நான் இந்த தவெக கட்சியில அஞ்சு வருஷமா பயண பயணிச்சுன்னு இருக்கேன். கட்சியில அஞ்சு வருஷமா பயண பயணிச்சுன்னு இருக்கேன்.
எங்க வர?
விண்வெளியில இருந்து வர போனா வீணா போனவங்களா?
எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க, நாட்டு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
எங்க வர?
விண்வெளியில இருந்து வர போனா வீணா போனவங்களா?
கரைபடியாத அரசியல் செய்யணும்னு
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
கொள்கை ரீதியா விஜய் அவர்கள் கிட்ட உங்களுக்கு பிடிச்சது?
கொள்கை ரெண்டுமே ரெண்டு கண்ணு ப்ரோ, ரெண்டு கொள்கையும்.
அதான் என்னென்ன?
தமிழ் தேசம், அப்புறம் திராவிடம்.
திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன?
திராவிடம்னா நம்ம எல்லாம் ஒண்ணு கொள்கை ரீதியா, அதுதான்.
எல்லாரும் ஒண்ணுன்னா யார் யாரு?
சமத்துவம். என்ன சமத்துவம்?
இருங்க, அவரை முடிச்சிடுறேன், இருங்க.
எனக்கு அதான் ப்ரோ, எல்லாருமே சமம் அப்படிங்கிறதுக்கோசம் தான் திராவிடம்.
அந்த எல்லாரும் யார் யார்?
எல்லாரும்னா நம்ம மக்கள் தான்.
பிறப்புக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
அது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றது வள்ளுவர் சொன்னது.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
அது தமிழ் தேசியம்.
வள்ளுவரை ஃபாலோ பண்ணி
வள்ளுவரை ஃபாலோ பண்ணி போறது தமிழ் தேசியம் தானே.
தமிழ் தேசியம் திராவிடம் ரெண்டுமே முக்கியம் ப்ரோ. அதை தான் ப்ரோ சொல்றோம்.
திராவிடம் சொல்றதுக்கு முன்னாடி தமிழ் தேசியம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிருச்சு.
ஆமா ப்ரோ.
திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க.
திராவிடம்னா எல்லாரும் எல்லாருக்கும் ஒண்ணு சமம், எல்லாருமே ஒண்ணு.
சரிங்க, இந்த எல்லாரும் சமம்ன்றத தமிழ் தேசியமே சொல்லிருச்சு.
ஆமா ப்ரோ.
திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க.
இப்படி மாத்தி மாத்தி கேட்டா எப்படி ப்ரோ சொல்றது?
அதான் ப்ரோ, அவனுக்கு ஒண்ணும் தெரியல ப்ரோ அவனுக்கு.
என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க.
ஏன் சேர தூக்குறீங்க? சேரவை எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்? இப்பதானே சொன்ன, வெய்க சேர கீழே வெய்க முதல்ல.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir. ஏய் மச்சான், உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா.
அதே போல எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் மூலம்
ஆமா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுப்பா.
அதே போல எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் மூலம்
விஜய் அண்ணா உயிர் எனக்கு. எங்க ஆக்சுவலா எனக்கு எங்க அம்மா வந்து எங்க தாத்தா காலத்துல இருந்தே எல்லாருமே விஜய் ஃபேன் தான். தாத்தா காலத்துல இருந்தே எல்லாருமே விஜய் ஃபேன் தான்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
எழுநூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் கூகுள்ல தேடும் டாப் பிரபல்களின் ஒருவரான தலைவர் தளபதி அவர்கள்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களாம். அதே தான் இங்கேயும் கேட்கிறேன், ஏன் வரக்கூடாதா?
ஏய், நான் சரியா பேசுறேன்?
சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான் பெருசு பெருசா சாதிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய கட்சி எளிய மக்களுக்கான கட்சி தானே.
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட் கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கட்சி நிர்வாகிகளும் எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. நம்மளுடைய கட்சி ஒன்னும் பண்ணையார்களுக்கான கட்சி கிடையாதுல்ல.
நான் பேசுறது உனக்கு புரியுதாயா? புரியுதாயா? உனக்கு புரியுதாயா?
முன்னாடி எல்லாம் அந்த காலத்துல பண்ணையாருங்க தான் பதவியில இருப்பாங்க. இப்ப கொஞ்சம் உல்டா மாறிடுச்சு. பதவியில இருக்கிறவங்க எல்லாம் பண்ணையாரா மாறிடுறாங்க.
இவனை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம். இப்ப புதுசா ஒரு பிரச்சனை ஒன்று கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க, மும்மொழி கொள்கை. அதாவது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே.
மீடியாலாம் பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம ஒழுக்கமா இருக்கணும், இதே மாதிரி உட்காந்துருக்கணும்.
ஏன்னா நம்மள மீடியாலாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒழுக்கம் அதுதான் தமிழக வெற்றி கழகமாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். நம்மள மீடியாலாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒழுக்கம் அதுதான் தமிழக வெற்றி கழகமாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். நம்மள மீடியாலாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒழுக்கம் அதுதான் தமிழக வெற்றி கழகமாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும்.
நான் வழக்கமா சொல்ற மாதிரி ஒரே ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஆணியா புடுங்க வேணாம்.